வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவையின் கிளை திருப்பணிகரிசல் குளத்தில் நடந்த ஆலோசனை கூட்டம் மாநில தலைவர் முத்துக்குமார் தலைமையில் மாநில செயற்குழு உறுப்பினர் சிவந்தி மகாராஜன் மற்றும் தென்மண்டல பொறுப்பாளர் மாரிமுத்து முன்னிலையில் நடைபெற்றது. தென்மண்டல தலைவர் ராஜசேகர், மத்திய மாவட்ட செயலாளர் கண்ணன், மாவட்ட துணைத் தலைவர் காமாட்சிநாதன், பேட்டை பகுதி தலைவர் முத்துக்குமார், பழையப்பேட்டை தலைவர் ராஜாமணி, மானூர் ஒன்றிய தலைவர் கரிசல் சுப்பிரமணியன் ஆகியோர் சிறப்புரையாற்றினார்கள். கூட்டத்தை கரிசல்குளம் பகுதி தலைவர் ஜெயானந்தம், கௌரவ தலைவர் பாக்கியநாதன், செயலாளர் மாரிமுத்து மற்றும் நிர்வாகிகள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார்கள். அனைத்து உறுப்பினர்களும் கலந்து கொண்டு கூட்டத்தை சிறப்பித்தார்கள்.
வியாபாரி சங்க பேரவையின் சார்பில் இன்று நெல்லை மண்டலம் திருப்பணி கரிசல்குளம் கிளை சார்பில் இந்த ஆலோசனை கூட்டம் இன்று நடத்துகிறோம். இந்த ஆலோசனை கூட்டத்தின் நோக்கம் 234 தொகுதியிலையும் தொகுதி வாரியாக தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவை நிர்வாகிகளை புதுசாக நியமனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நேற்றைக்கு முந்தின தினம் வந்து வள்ளியூரில் நடைபெற்றது. இன்றைய தினம் இங்கே கூட்டம் நடைபெறுது. ஒரு வாரம் நெல்லை மண்டலம் முழுவதும் சுற்றுப்பிரயாணம் பண்ணுவதற்கு ஏற்பாடுகளை செய்துக்கிட்டு இருக்கோம். வர இருக்கின்ற நவம்பர் மாதம் 5ஆம் தேதி கோயம்புத்தூரில் கோவை மண்டலத்தை ஒருங்கிணைந்த தொழில் பாதுகாப்பு மண்டலமாக அறிவிக்கணும். அதாவது முந்தைய ஆட்சியில் வந்து தஞ்சை மண்டலத்தை எப்படி ஒருங்கிணைந்த உணவு பாதுகாப்பு மண்டலமாக அறிவித்தார்களோ, அதே போல் கோவை மண்டலத்தை ஒருங்கிணைந்த தொழில் பாதுகாப்பு மண்டலமாக அறிவிக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்னிறுத்தி வருகின்ற நவம்பர் மாதம் 5ஆம் தேதி அங்கே மாநாடு நடைபெற இருக்கிறது. அதன் பிரச்சாரமாகவும் இந்த கூட்டத்தை நாங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இன்றைய சூழ்நிலையில் நமது தமிழகத்தில் இருந்து தொழில் வளங்கள் நிறைய வெளி மாநிலத்துக்கு போய்கிட்டு இருக்கு. வெளி மாநில தொழிலாளர்களை வைத்து தொழில் செஞ்சாலும் அந்த தொழிலாளர்கள் மூலமாக நம்மளுடைய முதலீடுகள், நம்மளுடைய தொழில்துறைகள் அனைத்தும் வெளி மாநிலத்துக்கு போய்கிட்டு இருக்கு. அவங்கள ஏன் இங்கே விட்டு அங்கே போகிறீங்கன்னு கேட்டால், இங்கே எங்களுக்கு சரியான வசதி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அந்த நிலை இருக்கக்கூடாது. அந்த நிலையெல்லாம் இருந்தாச்சுன்னா விரைவில் என்ன ஒரு சோமாலியா என்கின்ற நிலைமையில் தமிழ்நாடு ஆயிரங்கிற ஒரு சூழ்நிலைக்கு போய்கிட்டு இருக்கு. அது இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த தொழில் பாதுகாப்பு மண்டலம் அறிவிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அது விஷயமாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நிர்வாகிகளை சந்திச்சுட்டு இருக்கோம்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.